இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சோஷியல் மீடியால பயங்கர வைரலா பரவலா பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சின்மயி அவர்கள் vairamuthu மேல வச்ச குற்றச்சாட்டு தான். இதற்கு vairamuthu அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன ட்வீட் பண்ணியிருந்தார் அப்படின்னா, அது ஒரு லென்த்தான ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே நம்ம வீடியோஸ் மூலியமா பதிவு பண்ணியிருந்தோம். அதுல முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து சின்மயிக்கு ஆதரவாக பிரகாஷ்ராஜ் அவர்கள் குரல் கொடுத்திருக்காரு, சித்தார்த் அவர்கள் ட்வீட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஆதரவாகவும் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து vairamuthu மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையா நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சின்மயி அவர்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி #MeToo அப்படின்ற ஆப் மூலியமா தங்கள், அதாவது தாங்கள் பர்சனல் லைஃப்ல பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, செக்ஸ் அபியூஸ்னால ஸ்கூல் டேஸ்ல, காலேஜ் டேஸ்ல, வேலை செய்யற இடத்துல, வீட்டில், ஸோ அவங்களுடைய அந்த கொடுமையான பகுதிகளை அவங்க ட்விட்டரில் பதிவு பண்ணிட்டு வராங்க. அது படிக்கும்போது ரொம்ப கவலையாகவும் இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு பேக் ஸ்டோரிஸ், ஒரு கேவலமான பாதிக்கப்பட்ட ஒரு பேக் ஸ்டோரிஸ் இருக்குன்னு பார்க்கும்போது ஒரு மன வேதனையாக தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து #MeToo அப்படின்ற கிரியேட் பண்ணி எல்லாருமே பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் முடிவு என்ன அப்படின்னா, விசாரிக்கப்பட வேண்டும், vairamuthu அவர்கள்ட்டையும் விசாரணை நடத்தணும், சின்மயிட்டையும் விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ட்விட்டர் பக்கத்தில் ஒரு ட்வீட் வந்திருக்கு. யார் அந்த ட்வீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தினுடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் tamilisai soundararajan. அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் எடுத்து பார்க்கும்போது அவங்களுடைய ட்விட்டர் இப்போ நான் படிச்சு காட்டுறேன். பாடகி சின்மயின் கருத்து கவனிக்கப்பட வேண்டியது, நிச்சயம் விசாரிக்கப்பட வேண்டியது. அரசியல்வாதிகள் அனைவரையும் விமர்சனம் செய்யும் திரைத்துறையினர் நடிகர்கள் தங்கள் துறையில் நடந்துள்ள தவறுகளை கண்டு கொள்ளாதது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க tamilisai soundararajan அவர்கள். இதுல அவங்க மறைமுகமா யார் யாரெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, புதிதாக கட்சி தொடங்கியவர்கள் சினிமா துறையில் இருக்காங்க, அவங்கவுங்க பேர்கள்லாம் தெரியும். ஸோ கமல் சாரா இருக்கட்டும், இன்னும் விஷாலா இருக்கட்டும், எல்லாருமே மத்திய அரசை குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி திரைப்படம் மூலியமா குற்றம் சாட்ட சொல்றாரு thalapathy vijay அவர்கள். மெர்சல் படத்துல அவர் மத்திய அரசை பயங்கரமா விமர்சனம் சொல்லியிருப்பாங்க. அதுக்காக பாஜக இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஸோ tamilisai soundararajan அவர்கள் மறைமுகமா விஜயை சொல்லி காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமும் சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. இதற்கு ஜென்ரல் ஆடியன்ஸா இருக்கக்கூடியவங்களும் சரி, thalapathy ஃபேன்ஸும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரசியல்வாதிகளும் பாலியல் ரீதியா பெண்களை துன்புறுத்திருக்காங்க, அந்த குற்றச்சாட்டு இருக்கு, அதை ஃபர்ஸ்ட் கவனிங்க, அதுக்கான தண்டனையை கொடுங்க, அது யாருன்னு எடுத்து காட்டுங்க, வெளிச்சம் போட்டு மக்களுக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் உங்க துறையை நீங்க பாருங்க, அதுக்கப்புறம் அவங்க துறையை அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால சில பல விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் என்னப்பா முடிவு கொண்டு வரலாம், என்ன நடக்குது இதுல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்கு இல்லையா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக பதிவு பட வேண்டிய விஷயமா இருக்கும். அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் பதிவு பண்ணுங்க.